Welcome to cinema news. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜெயம் ரவி, ஆர்த்தி அவங்களுக்குள்ளே எப்படி பிரிவு வந்துச்சு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு காரணம் தனுஷ்ன்ற பேர் வந்து அடிபட்டு இருக்கு. பட் அது உண்மையிலே இல்லை. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி வந்து ஒரு கார் வந்து வாங்குறாரு. ஸோ ரீசெண்டாக கோவாக்கும் போயிட்டு போயிட்டு வராரு. அந்த கார் பார்த்தீங்கன்னா லக்ஸூரியான காரு. ஸோ அந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து மொதல் ஃபைன் கட்டுறாங்க, ஏதோ வேகமாக போய். அதே மாதிரி கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அதில் சில சில ஸ்டிக்கர்கள் ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஃபைன் வருது. கிட்டத்தட்ட ரெண்டு ஃபைன் வருது. ஒரு ஃபைன் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி தான் வேகம் ஓட்டியிருக்கான்றது உறுதியாது. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கர், அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாப்புலரான வந்து மியூசிக் டைரக்டர் கூட கவர் சாங்கு இந்த மாதிரிலாம் பாடியிருக்காங்க. ஸோ இந்த பப்பில் பாடுறது, ஸோ ஏதாச்சும் ஃபங்க்ஷனில் பாடுறது, ஒரு சிங்கர் தான். ஸோ அவங்க கோவா சேர்ந்தவங்க, பெங்களூர் பூர்வீகமாக கொண்டவங்க. ஸோ அவங்களோட பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு லிங்க் இருக்குது உறுதியாயுது. ஸோ எத்தனையோ தடவை பார்த்தீங்கன்னா ஆர்த்தி அவங்க அம்மா போய் பேசி பார்க்குறாங்க, ஸோ சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து ரவி தனித்த முடிவு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தியை வந்து விவாகரத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறார். பட் இது ஆர்த்திக்கு ஒரு ஷாக்கிங் தான். ஸோ இதில் தனுஷ் பேர்லாம் அடிபடுறது உண்மை இல்லைன்றாங்க. ஸோ இப்போ ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கர், பிரபலமான சிங்கர் கூட பார்த்தீங்கன்னா டச்சில் இருக்கனால தான் இந்த விவாகரத்தே வந்திருக்குன்றாங்க. ஸோ இந்த டைவர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி தான். எதனால சொல்லிட்டு பார்க்கணும், இந்த சினிமாலே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்ல பேர் வந்து ஜெயம் ரவிக்கு இருக்குது. அந்த ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. சினிமா வட்டாரத்தில் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.